இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
பற்றி கேட்கும்போது எங்கள் பெரிய அண்ணாவை என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது.
ம்.
அவர் இல்லைன்னா நான் இன்னைக்கு இந்த நிலமையில இல்லை.
அடடா! அடடா!
அவர் எனக்கு குலதெய்வம் மாதிரின்னு சொல்லுவேன்.
ஆஹா! ஆ.
எங்கள் அப்பா தான் சொன்னார், உனக்கு ரொம்ப சிந்தனையாக இருக்குது, நீ கொடி காமிக்கிறதுக்கு பச்சை கொடிக்கு பதிலாக சிவப்பு கொடி காமிச்சிட்டேன்னா என்ன ஆகுது, ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆகிடும், சர்வசதா காலமும் நீ சிந்தனையில் இருக்கிறதுனால.
பார்த்தாரு. ஆனால் இவர் தான் என்ன பார்த்தாருன்னு எனக்கே தெரியாது.
ஓ!
கேன்டீனில் வந்து பார்த்தாரு. இவர் அதாவது சைலண்டாக வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாரு.
சரி. ஆ.
நாங்கள் ஃப்ரெண்டாக தான் இருந்தோம்.
ஸோ விசு சாரோட ஒரு டாபிக்கே இல்லாம ஆரம்பிச்சு நீங்க அரட்டை அரங்கத்தை ஆரம்பிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம் மேடம். நடுவர் அவர்களே, இப்பொழுது நான் அது மாதிரிலாம் இல்லாமல் டோட்டலாகவே, அதுவும் நான் நடுவு நடுவில் இவர் வேறு எல்லாரையும் கேட்க கேட்க ஆரம்பித்தார்.
ம். கொஞ்சம் கக்கே. ஆ.
கேட்க ஆரம்பித்ததுனால அது ஒரு பெரிய கலர் வந்தது. இவர் நாங்கள் மட்டுமே பேசாமல் இவர் நடுவில் தீர்ப்பு சொல்கிறதான பட்டிமன்றம், கடைசியில் நடுவர் தீர்ப்பு.
ம்.
இவர் அப்படி இல்லாமல் கோத்து விட்டுருவார்.
ம். ம்.
ரெண்டு பேரை கோத்து விடுறது, மேலே இருக்கிறது இது பண்ணுறது, ஒரு சண்டையை மூட்டி விடுறது, நடுவில் ஜோக் அடிக்கிறது போனே அது இந்த கான்செப்ட் வந்து சன் டிவிக்கு ரொம்ப பிடிச்சிடுது.
Very nice. ஆ.
Okay, இதை நீங்கள் கண்டினியூ பண்ணுவோம். நாங்கள் சிட்டியில் ஒரு 5-6 ஒரு 8 எபிசோடு என்னவோ பண்ணோம். மன்னார்குடியில் ஃபஸ்ட்டு வெளியூர் போனோம்.
ஓ!
அப்புறம் நிறைய தான் வர ஆரம்பித்தோம்னா அதுக்கு இன்டர்வியூ பேட்டர்னே மாற்றிட்டோம்.
ஆமா. ஏன்னா அரட்டை அரங்கத்தோட ஆடிஷன்ங்கிறதே பெரிய ப்ராசஸா இருக்குமே.
இப்போ ஃபஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டு பெரிய ப்ராசஸாக போயிடுத்து. அது வந்து நீங்கள் 1400 பேர் நான் இன்டர்வியூ பண்ணது வந்து கோயம்புத்தூர் சிஐடியில் காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்தோம்.
500 பேர் 600 பேர் வருவாங்க, ஃபில்டர் பண்ணுவீங்க. ஓ! ஆ.
மறுநாள் காலையில் 4 o'clock போச்சு. இன்றைக்கி டாக் ஷோ அப்படின்றதுக்கு வந்து பிள்ளையார் சொல்லி அரட்டை தான்.
அரட்டை அரங்கம் தான்.
அதுக்கப்புறம் சோ மெனி ப்ரோக்ராம் வந்திருக்கலாம். அப்புறம் அது அவர் அந்த ஜிடிஎன் ரமேஷே வந்து சோவின் பஞ்சாயத்துன்னு ஒன்று பண்ணார். அவர் விசு சாரே போய் சோவோட ஒர்க் பண்ணுறதுலாம் பெரிய விஷயம். சோ யாரையும் அவ்வளோ ஈஸியாக அக்செப்ட் பண்ண மாட்டார்.
பண்ண மாட்டார். கரெக்டு தான்.
அது சன் டிவியில் தான் வந்தது, சாயந்தர நேரத்தில் வந்தது சோவின் பஞ்சாயத்துன்னு.
ம். ஸோ இப்போ உங்களோட லைஃப் வந்து கம்ப்ளீட்லி சமூக இதுக்காக திரும்பி எடுத்து, இப்போ அவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டீங்க, லவ் பண்ணீங்க, சந்தோஷமா கல்யாணம் பண்ணிட்டீங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவர் கம்ப்ளீட்டா இப்படி சோஷியல் லைஃப்குள்ள அவர் போனப்புறம் இல்ல, அதை நான் எப்படி சொல்ல முடியும்?
ஊரை சுற்றிட்டு இருக்காருன்னு கேளுங்க ஓப்பனா.
அப்படி எவ்வளோ வெளிநாடுகளுக்கு போயிருப்பீங்க, நிறைய போயிருப்பீங்கல்ல. அப்ப அரட்டை அரங்கம் வந்து மிடில் ஈஸ்ட்ல போகாத ஊரே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு 9 கண்ட்ரிஸ் போயிருக்கோம்.
குடும்பத்தை தனி இதுவா நீங்க எப்படி பார்த்துட்டீங்க? எவ்வளவு குழந்தைகள் உங்களுக்கு?
எங்களுக்கு 2 பசங்க, ஆம்பளை பசங்க. அவருக்கு எதுக்குமே நேரம் இருக்காது.
சரி.
பசங்க என்ன படிக்கிறாங்க கூட தெரியாது.
வழக்கம் போல எல்லா அப்பாக்களும் மாதிரி, பெரும்பாலான அப்பாக்கள் மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஹையர் எஜுகேஷன் எல்லாமே நான் தான் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாம் இது பண்ணது.
ம்.
பட் பை காட்ஸ் கிரேஸ் என் பசங்க வந்து பிரைட் ஸ்டூடெண்ட்ஸு.
ஓ
நான் வேறு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஸோ யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸில் டைப்பிஸ்ட் கேடர்லேருந்து நான் சீனியர் டிவிஷன் மேனேஜர் வரைக்கும் ப்ரொமோஷனில் வந்தேன்.
ஓ
36 37 வருஷம் சர்வீஸு யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸில்.
அடேயப்பா. ஸோ நீங்க அதையும் பார்த்துட்டு ஃபேமிலியும் பார்த்துட்டு இப்படியே பேலன்ஸ் பண்ணிட்டு இருந்துரு.
அதே ரொம்ப டைட்டாகவே இருக்கும்.
ம்.
லேட்டாக தான் வருவேன். அது டியூரிங் இயர் எண்டெல்லாம் லேட் ஹவர்ஸ்லாம் வருவேன். 11 o'clock மேலெல்லாம் கூட வருவேன். ஏன்னா நம்மளோட கோல் என்னென்னா, நம்ம ரொம்ப டவுன் லெவல்லேருந்து ஸ்க்ராப் லெவல்லேருந்து வந்திருக்கோம்.
ம்.
ஃபினான்ஷியலி சவுண்டே கிடையாது கொஞ்சம் கூட.
கரெக்டு.
இந்த beginning after getting married financially ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு தான் இருந்தோம்.
ஓகே. ம்.
அதனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, பெரிய பையனுக்கு டைனிங் டேபிளை விற்றே நான் டெபாசிட் கட்டினேன் ஸ்கூலில்.
ஓகே.
அந்த அளவுக்கு சேலஞ்சஸ், ஃபினான்ஷியல் சேலஞ்சஸ் இருந்தோம்.
அந்த அளவு இல்லை. இப்போ இவரும் கவர்மெண்ட்ல இருந்தார், நீங்களும் வேலை பார்த்துட்டு இருந்தீங்க. அது
இருந்தாலும் இவாளோட 2 தம்பி இருந்தால் ஃபேமிலி பெரிய சைஸு.
போரல. ஓ, பெரிய ஃபேமிலி.
அதோட அது ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம வந்து கஷ்டப்படுறது தப்பு இல்லை, நேர்மையான வழியில் நம்ம முன்னேறணும் இல்லையா?
அடடா. ம்.
அதுதான் மெயின். இவர் இந்த ஆக்டிவிட்டீஸ்னால அவருக்கு வந்து வீட்டில் ஒன்று ஒன்றுத்துக்கும் அவரால் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்க முடியாது.
இருக்க முடியாது. அஃப்கோர்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒய்ஃப் இருந்ததுனால உங்களால் அதுலேருந்து தப்பிச்சுக்க முடிஞ்சது. இல்லைனாக்கா வந்து நிச்சயமாக லைஃப் வந்து ரொம்ப பெரிய ஒரு இதாக இருக்கும்.
கஷ்டம்.
ஏன்னா உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு பேஷன் என்னன்னாக்கா இந்த மாதிரி சமூக அக்கறையோடு ஒரு செயலில் ஈடுபடணும் அப்படிங்கிறது. இப்போ அரட்டை அரங்கம் நீங்கள் ஒரு 13 வருஷம் எல்லாம் சேர்ந்து பண்ணீங்க. விசு சாரோட அரட்டை அரங்கம் பண்ணுற வரைக்கும் நீங்கள் சேர்ந்து தான் பண்ணீங்க. அங்கேருந்து வேற சேனலுக்கு வந்தீங்க இல்லையா, சன் டிவிலேருந்து?
அவர் சன் டிவியை வந்து முடிச்சிட்டாரு.
ம்.
முடிச்சுட்டு நான் இனிமேல் எந்த டாக் ஷோவும் பண்ண போகிறதில்ல, நான் வந்து யூஎஸில் போய் செட்டில் ஆக போகிறேன்னாரு. அதுக்கப்புறம் அவர் பிரேக் விட்டார். சன் டிவிலேருந்து ஒரு 13 வருஷம் பண்ணது போகிறோம் அப்படின்ட்டு சம் ரிஃப்ட்டு, அதனால் விட்டுட்டார்.
அதான் அதான்.
பண்ண போகிறது இல்லைன்னாரு. நான் வெளியில் வந்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம அரட்டை அரங்கத்தை நம்ம ஏன் கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படின்னு ஆரம்பித்தாங்க. வேண்டான்னுட்டு மாறுவோம் மாற்றோன்னு ஒரு கான்செப்ட்டு, ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சர்ஸ், அப்புறம் சொசைட்டி, இது மூணுத்தையும் லிங்க் பண்ணுற மாதிரி ஒரு கான்செப்ட்டு. அது நான் விஜய் டிவிக்கு பண்ணலாம் சார், நீங்கள் வந்தீங்கன்னா பண்ணலான்னு. இல்லை இல்லை எனக்கு இது போருன்னு போடுத்துன்ட்டார். இப்போ நான் பண்ணட்டுமான்னா தாராளமாக பண்ணிக்கோ, என் பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குன்னாரு. அப்புறம் நான் டெல்லி கணேஷை வச்சு அது பொதிகை சேனலில் பண்ணதுனால 52 வாரம் பண்ணோம். கமர்ஷியலாக சர்வே ஆகலை, ஆனால் அந்த கான்செப்ட் வந்து ரொம்ப ரீச் ஆச்சு.
ஓகே.
2007ஓட சேனலில் பண்ணுறதெல்லாம் நிறுத்திட்டு பத்திரிகை நடத்துறதுனால அந்த பத்திரிகை அப்புறம் அசோசியேஷன் வந்துட்டுருக்கு.
ம். இப்போ இன்னமும் உரத்த சிந்தனைங்கிற பத்திரிகை வந்துட்டு இருக்கு இல்லையா?
24 வருஷமாக, இது 24வது வருஷம் வந்துட்டுருக்கு.
ம். ம்.
அதுக்கு நிறைய பிரான்ச்சஸ் ஆகிடுது. எங்கள் அசோசியேஷன்லேயும் நிறைய பிரான்ச்சஸ் வந்து தேனியில்
சரி. கமர்ஷியலாக எப்படி இருக்கு அதெல்லாம்? சக்ஸஸ் உங்களால் ஒரு அட்லீஸ்ட் நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு சின்ன பெனிஃபிட் இருக்குங்கிற மாதிரி இருக்குமா?
ஆமாம், அது எங்களுக்கு லக்கிலே வந்து கவர்மெண்ட்டோட லைப்ரரி ஆர்டர் கிடச்சிடுது.
ஓகே.
2007லேயே எங்களுக்கு கிடச்சிடுது.
ஓகே.
2002ல் இதை ரெஜிஸ்டர் பண்ணோம். அப்போது ஒரு 2500 காப்பீஸ் வந்து லைப்ரரிக்கு ஆர்டர் கிடச்சதுனால இப்போ எல்லாம் ஜனரஞ்சகமாக இருந்தால் தானே லைப்ரரியில் படிப்பாங்க. அதனால் கொஞ்சம் அதை வந்து ஜனரஞ்சகமாக மாற்றி அதில் எல்லாமே வர மாதிரி சமையல் குறிப்பு, கிசு கிசு, விளையாட்டு செய்திகள், வழக்கமான இது இல்லாமல் வாசகர்கள் நிறைய பங்கெடுத்துக்கிற மாதிரி, அவங்களே ரைட்டராக ஆகிற மாதிரி, அவங்களே கவிதை போட்டி.
ம். பங்கெடுத்துக்கிற மாதிரி. சரி.
7000 காப்பீஸ் சர்க்குலேஷன் இருந்தது.
ம். ம்.
இப்போ லைப்ரரி ஆர்டர் இல்லாதனால இப்போ 4500 காப்பீஸ்.
சரி.
ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து இன்னும் பாரதி உலா அதெல்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்களா? அது என்ன கான்செப்ட் அது?
பண்ணிட்டு இருக்க மேடம். கான்செப்ட் அதான் பண்ணுறோம். அதாவது ஒரு சிந்தனைக்கும் வயசாகிடுது, 42 வயசு.
ஆரம்பத்தில் எல்லாரையும் மீட்டிங்காக வச்சு பண்ணியிருந்தோம். ஒரு பிரபலமான செலிப்ரிட்டியை கூப்பிட்டு அவங்களோட கலந்துரையாடல். அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி சோஷியல் கான்செப்டுக்கு போனோம். அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண ஒவ்வொரு தடையும் அதை மாற்றிகிட்டே இருக்கணும். இல்லாட்டி இல்லை அது வந்து இருக்காது, சஸ்டெயின் ஆகாது, போர் அடிச்சு போயிடும்.
இருக்க முடியாது. ம்.
சரி சார், நம்ம வந்து பசங்கக்கிட்ட நம்ம போவோம், அதுக்கு ஒரு கான்செப்ட் பாரதி உலான், பாரதியாரை பற்றி பேச்சு போட்டி நடத்துவோம். அந்த அரட்டை அரங்கத்தினுடைய கான்செப்ட்டு, அரட்டை அரங்கத்தினுடைய கான்டாக்ட்ஸு இதெல்லாம் வச்சு ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட நம்ம போவோம், பாரதியை வச்சுட்டு போவோம். ஏன்னா பாரதின்றதில் வந்து எல்லாமே இருக்குது, கான்ட்ரவர்ஷியல் இல்லாத ஒரு பர்சனாலிட்டி, அதை வச்சு போனோம்.
கரெக்டு.
அது வந்து இப்போ நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டே இருக்குது. நாங்கள் வந்து ஆரம்பத்தில் பண்ணும்போது இப்போ நாங்கள் டேட்ஸ் கேட்டு அவங்க கொடுக்க மாட்டாங்க. இப்போ அவங்க டேட் கேட்குறாங்க, எங்களால் கொடுக்க முடியல. அந்த மாதிரி போயிட்டு சோஃபார் ஒரு 1 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் மீட் பண்ணி பாரதியாரை பற்றி பேசி அதுலேருந்து நிறைய பேச்சாளர்கள் வந்துட்டாங்க.
ஓ, அந்த அளவு போய்ட்டு. அடே.
அங்கேருந்து மேடை பேச்சாளர்கள், அங்கேருந்து சிங்கர்ஸு, இங்கேருந்து பாடினவங்களாம் சூப்பர் சிங்கருக்கு போகிறது, அந்த மாதிரியெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அதான் பேர் தான் மாறிடுது.
ம்.
அரட்டை அரங்கத்துக்கு வேறு இப்போ பாரதி உலா, அவ்வளோதான், பேர் தான் மாறி இருக்கு.
பாரதி உலா அப்படின்னு மாறி இருக்கு. இப்படி தொடர்ந்து 40-50 ஆண்டுகள் இந்த சமூக சேவையிலேயே இருக்கீங்களே, இது வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியலாக ஏதான ஒரு வளர்ச்சியை கொடுத்துருக்கா?
இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம்.
இல்லை, கரெக்டாக சொல்லணும்.
அது வந்து பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பண்ணலை. நாங்கள் ஆரம்பத்துலேருந்தே அது வந்து அது என்னன்னு தெரியல, விசு சாரோட இருந்தது எனக்குன்னு ஒரு கொள்கை உண்டு, பணம் வந்து செகண்டரி தான். விசு சாரோட ஒரு டயலாக் உண்டு, என்றைக்குமே வந்து சரஸ்வதி தான் டாப்பில் இருக்கணும், லக்ஷ்மி வந்து செகண்டு தான் இருக்கணும், சரஸ்வதியை தேடி தான் லக்ஷ்மி வரணும், லக்ஷ்மியை தேடி சரஸ்வதி போகக்கூடாதுன்னு ஒரு பிரின்ஸிபலாகவே வச்சுருந்தார். அது என்னமோ அவருடைய பாலிசிஸ் எல்லாமே எனக்குள்ளே வந்துடுது.
ம். ம்.
அதனால் எனக்கு ஃபைனான்ஸை வந்து மீட் அவுட் பண்ணுறதுக்கு வந்தால் போதும், அது வருது, அதெல்லாம் வருது.
அது வருதா? கரெக்டாக, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பிரச்சனை கிடையாது.
இப்போ எல்லாத்துக்குமே ஸ்பான்சர்ஸ் எல்லாம் பிடிச்சிடுறோம். இப்போ ஒருத்தனுடைய கான்டாக்ட்ஸ் நிறைய 40 வருஷமாக இருக்கிற பேஸ் அதிகம். நாங்கள் செய்கிற விஷயம் எல்லாருக்குமே வெளியில் தெரியுது, ஓப்பனாக தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா சிவசங்கரி அம்மா மேடம் மாதம் மாதம் 25,000 கொடுக்குறாங்க. எதனால் கொடுக்குறாங்க? ஒரு நம்பகத்தன்மை.
ம்.
இவங்கக்கிட்ட கொடுத்தா இவங்க சரியான ஆளை தேடி பிடிச்சி அந்த ரெக்குயர்மெண்ட்டை கொடுப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்குது, இந்த இடத்துல வாங்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது, தேவை இருக்குது.
வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கு.
நம்ம ஒரு பிரிட்ஜு, ஒரு போஸ்ட்மேன் வேலையை கரெக்டாக செஞ்சுட்டு போயிடுவோம்.
ஸோ இவரை கல்யாணம் பண்ணிட்டதுனால நான் இதெல்லாம் எனக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயமா நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சா என்ன நினைப்பீங்க?
இதுதான்
சொல்லுங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்றுத்தில் பேஷன் இருக்கும்.
சரி.
இப்போ எனக்கு மியூசிக் பிடிக்கும், இந்த ஸ்பிரிச்சுவல் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். I use to hear so many things, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி. ம்.
இவருக்கு வந்து இந்த ரைட்டிங் இதிலலாம் நான் ஜஸ்ட் ஆப்போசிட்டு. எனக்கு இந்த ரீடிங் ஹேபிட்டே கிடையாது.
சரி.
இவருக்கு இந்த இதில் பேஷன் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை நம்ம தலையிடக்கூடாது.
ம்.
அவருக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ அவர் என்ஜாய் பண்ணட்டும், எனக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ நான் பார்த்துக்கிறேன், அவ்வளோதான்.
உங்களுக்கு எது? ஸோ அதுதானேம்மா சக்ஸஸ்ஃபுல் லைஃப் அப்படிங்கிறது.
ஆனால் இப்போ ஒரு அம்மாவுக்கு ஒரு 6 குழந்தை பிறந்தா 6 பேரும் வேறு வேறு விதமாக தான் இருப்பாள்.
ஓ,
நமக்கு வர ஹஸ்பண்ட் மட்டும் நமக்கு ஏற்ற மாதிரியே இருக்கணும்னு நினைக்கிறது எவ்வளோ தப்பு இல்லையா?
அடடா, ரொம்ப நல்ல விஷயம்.
இப்போ நமக்கு வர ஹஸ்பண்ட் மட்டும் நம்ம சொல்கிறத கேட்கணும், நம்மளுக்கு எது இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை தான் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ரொம்ப முட்டாள்தனம்.
ஸோ இன்னைக்கு உள்ள தலைமுறை அப்படிதான் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? எப்படி நினைக்கிறீங்க?
அதுதான் சொல்ல வாங்க அதாவது என்னென்னா,
அப்படி என்னன்னாக்கா ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லை, Adjustment இல்லை.
ஓகே.
அது Adjustment எதுக்கு இருக்கணும்னு கேட்குறா.
ம் ம்
இருந்தாகணும்னு அவசியம் இல்லைங்கிறா. என்ன ஒன்று, ஹார்மோனியஸ் லைஃபுக்கு adjustment is a must.
very good, very good. ரொம்ப நல்ல விஷயம்.
இப்போ நான் கூட நீங்கள் போகிறீங்களே, வெளில போகிறீங்களே, வரீங்களே, போகாதீங்க, அது இது தினம் சண்டை போட்டிருக்கலாம். சண்டை போட்டிருந்தா வீட்டில் அடிதடி சண்டை தான் இருக்கும், குழந்தைகள் நல்லா வளராது. இது ஃபேமிலி, this is not. இது அளந்து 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 செய்யறதுக்கு தராசுல நான் இவ்வளோ வேலை செஞ்சேன், நீ இவ்வளோ வேலை செய்ய, இந்த தராசுல அளந்து செய்யறதா ஒரு வாழ்க்கை இல்லை இல்லையா?
அடடா. ம் ரொம்ப நல்ல விஷயம்மா இது, ரொம்ப நல்ல விஷயம்.
இல்லை இல்லை, அது பேரண்ட்டை பார்த்து பசங்க வளர ஆரம்பித்தா நல்லாயிருக்கும்.
பேரண்ட்ஸ் மட்டுமே இல்லை.
இன்றைக்கி பேரண்ட்ஸுக்கிட்டேயே வந்து நம்ம இப்போ நீங்கள் நாங்கள் எல்லாமே ஒரே ஜெனரேஷனில் இருக்கோம். நீங்கள் உங்கள் அப்பா அம்மாட்டேருந்து சில விஷயங்களை கற்றுட்டு போயிரு, உங்கள் அண்ணாக்கிட்டேருந்து சில விஷயம் கற்றுட்டு போயிரு.
கற்றுன்னு இருக்கோம்.
பக்கத்து வீட்டில் தான் நம்ம வந்து ஊருக்கு போகிறதா இருந்தால் பக்கத்து வீட்டில் விட்டுட்டு போவாள். அவங்களுடைய சமய சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம இருந்திருப்போம். இந்த கேரக்டர்ஸ்லாம் இன்றைக்கி இல்லாமல் பேரண்ட்ஸ் வளர்க்குறாங்க. எல்லாருமே எல்லார் வீட்லேயும் சண்டை வரும், சச்சரவு வரும். அதை பசங்க முன்னாடி போடக்கூடாது.
ஓ.
ஒருத்தரை ஒருத்தர் ஒருத்தர் எக்ஸ்போஸ் பண்ணிக்கூடாது.
ம்
எங்களுடைய மைனஸை வந்து வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது, என்னுடைய மைனஸை பசங்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது. அப்போ என்ன ஆகிடுன்னா பசங்களுக்கு அப்பானா இவ்வளோதான், அப்பா இர்ரெஸ்பான்சிபிள் ஃபெலோன்னு வந்துடும். அது ஒரு காலகட்டத்தில் கூட அவள் வந்து பசங்களுக்கு சொன்னதில்லை, அப்பா பொறுப்பு இல்லாமல் இருக்காருன்னு சொல்ல மாட்டேன்.
ம் ம் அடடா. ம்
அப்பாவுக்கு நேச்சர் இப்படி, ஒர்க் இப்படி இருக்குது, அதனால். ஆனால் காலேஜுக்கு போகிறது, ஸ்கூலில் கொண்டு போய் விடுறது, அதெல்லாம் வந்து நம்ம பண்ணுறோம் இல்லையா? இந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த அந்த பொறுமை மட்டும்தான் கொஞ்சம் இல்லாமல் இருக்குது.
கரெக்டு தான்.
சமத்துவம்லாம் இருக்கட்டும், எல்லாருக்கும் எல்லாம் இண்டிவிஜுவாலிட்டி.
ம்
இப்போ இவருடைய சொன்னால் பாருங்கள், அவருடைய இண்டிவிஜுவாலிட்டி நான் தலையிட மாட்டேன். இப்போ எங்கள் ஆற்றுலேயே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நான் வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணிகிட்டு இருப்பேன் என்னுடைய யூடியூபுக்கு. அவள் அந்த பக்கத்தில் உட்காந்துட்டு சான்ஸ்கிரிட் காலேஜ், ஸ்லோகம் காலேஜ் பண்ணிகிட்டு இருப்பேன். அந்த ரூமில் நீ போய் கேளு, இந்த ரூமில் நான் போய் கேட்குறேன். இப்போ அப்படி தான் ஆயிடுது. ஏன்னா முன்னெல்லாம் பெரிய ஃபேமிலியாக இருந்தது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது தப்பு பண்ணால் கூட கரெக்ட் பண்ணுறதுக்கு இருந்தா. இப்போ ஒரு வீட்டிலேயே ஒரு அம்மா, ஒரு ரெண்டு அப்பா, பையன், மாட்டு பொண்ணு, இல்லைன்னா பொண்ணு மாப்பிள்ளை, இவ்வளோதான் இருக்குது. 4 4 பேர் 5 5 பேரும் ஆயாச்சு. அதுலேயே 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் கடைசியில் வந்து நிற்கிறோம். அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளாரே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா நம்ம ஃபேமிலி ட்ரீ எப்படி இருக்கும்?
கரெக்டு தான், கரெக்டு தான். எப்பொழுதுமே வந்து ஒரு ஒரு வாசகம் உண்டு. 100 புத்தகம் படிக்கிறத விட ஒரு நல்ல ஒரு ஒரு பேச்சை கேட்டால் நமக்கு வந்து அந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை வரும்னு. ஆனால் நீங்கள் வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான நிகழ்வுகளை நடத்தி அதிலிருந்து நல்ல விஷயங்களை நீங்கள் கொண்டு வந்து கொடுத்தீங்க. உதயம் ராம் அப்படிங்கிறவருடைய எண்ணங்கள் இப்படி இருக்கும்னு என்னால் ஓரளவு முன்னாடியே ஊகிக்க முடிஞ்சுது. ஆனால் நிர்மலா அவர்களினுடைய அந்த பரந்த அனுபவம், அவங்களுடைய அந்த சிந்தனைகள், குடும்பத்துக்கு மேலே இருக்கிற அவர்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய அபிமானம், மிகப்பெரிய நம்பிக்கை, இதெல்லாம் வந்து நிச்சயமாக எங்களுக்கே வந்து ஒரு நல்ல ஒரு டேக் ஹோம் மெசேஜாக தான் இருக்குது. அதனால இந்த நேரத்தை செலவு பண்ணி வந்த உங்கள் 2 பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. இதே அந்யோன்யத்தோட, இதே ஆரோக்கியத்தோட, இதே சந்தோஷத்தோட நீங்கள் இன்னும் பல்லாண்டு வாழணும்னு kalyanamalai சார்பில் வாழ்த்து.
Thank you madam.
நன்றி, நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி.
வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். கால் Kalyanamalai 9840891300 அல்லது 9840891500.